ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் காலை வணக்கம். இப்போ தான் விட்டலுக்கு கொண்டு பால் வச்சேன் பார்த்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சம் குடிக்கிறான், கொஞ்சம் கொஞ்சம் வந்துடுறான். ஏன் தெரியுமா, நான் கீழே போயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு. என்னம்மா, நான் கீழே போகலை, இங்கே பாரு, நான் மேலே வீடெல்லாம் க்ளீன் பண்ண தான் வந்திருக்கேன். லேட் ஆகும் சரியா? அவங்க கூட தான் இருப்பேன். விட்டல் விட்டல் க்ளீன் பண்ணிகிட்ருக்கிறேன். விடு விடுடா, உனக்கு கடிச்சு விளையாடக்கூடிய பொருளா இது? இந்தா, உனக்கு நான் கடிச்சு விளையாடுறதுக்கு வேற ஏதாவது தரேன் சரியா? அவன் விளையாடுற பொருள் கீழே இருக்குது, ஒரு நிமிஷம். டேய், ஆ ஆஃப் பண்ணிருமா குக்கரை. இங்கே பாருங்க, என்னை வேலை செய்ய விடுவான் அங்கே பாருங்க. விட்டல் இந்தா, உனக்கு என்ன உனக்கு என்ன அம்மா உனக்கு என்ன வச்சுருக்கேன் இங்கே பாரு. ஆ ஓகே, இதை கடிச்சு விளையாடு சரியா? வச்ச பால் அங்கேயே இருக்குது, அவன் இன்னும் பால் குடிக்கலை. இப்போ இதை கையில் கொடுத்தோன்னே இதே கடிக்க ஆரம்பிச்சிட்டு இருக்கான். இவன் இப்போ வரமாட்டான், விட்டல் இப்போ வரமாட்டான். அவனுக்கு சாப்பிட்றதுக்கு இங்கே விளையாடுறதுக்கு பொருள் இருக்கு.
ஆ சரி.
அப்போ அந்த பால் எடுத்து உள்ளே வச்சிருவோமா விட்டல்?
ஆ சரி.
சரி, அப்படியே கடிச்சு விளையாண்டுட்டு அம்மா வீடு கூட்டிகிட்டு வரேன் சரியா? அது வரைக்கும் தொந்தரவு இல்லாமல் கிடக்கட்டுங்க,
ம்.
அப்படிதானே? எப்பா அது
ஏ.
வீட்டில் இருக்கிற எல்லா ஜாக்கெட்டையும் எடுத்து சூப்பராக க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இதில் இருக்க குஞ்சலத்தை எல்லாம் கடிக்கக்கூடாது சரியா? ஒன்றை கண்டு பயந்து பயந்து நான் தூக்கி தூக்கி மேலே மேலே போட்டுட்ருக்கேன்ப்பா சரியா? அவ்வளோ அப்படியே பீரோக்குள்ளே இருந்து இருந்து யாரெல்லாம் அந்த மாதிரி செய்வீங்க ஃபேமிலிஸ் இங்கே பாருங்க. எல்லா ப்ளவுஸும் அப்படியே வீட்டுக்குள்ளே அப்படியே சும்மா இருந்து இருந்து ஒரு மாதிரி புழுங்குன மாதிரி இருக்குது. அதனால் இன்னைக்கு சூப்பராக எடுத்து வெளியில் போடலான்னு தான் பார்த்தேன். ஆனால் ஓவராக ஃபேட் ஆயிரும் அடிக்கிற வெயிலுக்கு. அதனால் உள்ளாடி வச்சு சூப்பராக என்ன செய்கிறேன். ஆனால் இது எல்லாமே சாரி கட்டி ரொம்ப நாளாச்சு, எல்லாம் பழைய பழைய ப்ளவுஸுகள் தான். ஆனால் ஒரு தடவை அந்த மாதிரி கட்டின சாரிகள் தான். இப்போ எந்த சாரி என்கிட்ட இருக்குது, எந்த எதுக்கு எதுக்கு ப்ளவுஸ் இருக்குன்னே தெரியாது. ஏன்னா சாரி எல்லாமே எங்கள் அக்கா அண்ணி எல்லாருக்கும் கொடுப்பேனா, அப்புறம் ப்ளவுஸ் இருக்கும் சாரி இருக்காது. அதான் இன்னைக்கு கொஞ்சம் இதில் ஃபேன் காற்றுல போட்டுட்டு எல்லாத்தையும் எடுத்துட்டு எது எது சாரி இருக்குது இல்லைங்கிறத பார்த்துட்டு இனி எல்லாமே பிரித்து தான் போடணும். நல்ல பல்காக குண்டாயிட்டேன் பார்த்தீங்களா? முன்ன மாதிரியெல்லாம் சாரி கட்டுறதுக்கு கஷ்டமாக இருக்குது வெளியில் போகும்போது. ஆகும்னா ஒரு சுடிதார் எடுத்து ம போட்டுட்டு போகிறது. ஆனால் எனக்கு சாரி, எங்கள் வீட்டுக்காரருக்கு நான் சாரி கட்டினா தான் ரொம்ப பிடிக்கும். ஆனால் சாரி கட்ட கஷ்டமாக இருக்குது ட்ராவல் பண்ணிட்டு, ஐயோ ரொம்ப முடியாதுங்க. ஏன்னா வீட்லேயே அவ்வளோ வேலை பார்த்துட்டு வெளியில் போயிட்டு வந்தோன்னே எப்படா அந்த சுடிதாரை ரிமூவ் பண்ணலான் இருக்கும். இதில் சாரியை கட்டணும்னு வச்சுக்கோங்களேன், கொத கொதன்னு ஆயிரும் ட்ராவல் பண்ணுறதுக்கு.
பார்த்தீங்களா, இதெல்லாம் வாங்கி இன்னும் தச்சு வச்சிருக்கேன் பாருங்கங்க. இது தையல் கூலியே ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா சம்திங் இருக்கும்னு நினைக்கேன். ஆனால் இந்த மாடல் கொடுத்தேன், மாடல்லாம் அழகா ஆரி ஒர்க்கெல்லாம் அழகாக தான் வச்சுருக்காங்க. பட் நான் வந்து இதை போட்டேன்னா அப்படி பொந்து பொந்துன்னு ஆயிரும். பார்த்தீங்களா, டிசைன்லாம் சூப்பராக இருக்குது. கையெல்லாம் இப்படி போட்டேன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு மாதிரி பொந்து பொந்துன்னு இருந்து. ஆனால் பயங்கர லூஸு கை.
ம்.
கை வந்து இந்த இடம் பயங்கர, அன்னைக்கு நான் போட்டேன்னா இந்த இடம் பயங்கர லூஸு. இந்த ஒர்க்கை வச்சு நான் எப்படி தைப்பேன் பார்த்தீங்களா? நல்லா இருக்கா சொல்லுங்க. பாருங்க, தச்சு வச்சதோடி சரிங்க, இன்னும் போடவே இல்லை. பார்த்தீங்களா, லைனிங் பார்த்தாலே தெரியும் அப்படியே இருக்குது. சரி பார்ப்போம். சரியான கனம். இது வந்து ஒரு பட்டு புடவை, ஒரு சிக்ஸ் தௌசண்ட் சம்திங் பட்டு புடவை தைச்சிட்டு அப்படியே இருக்குது. அதனால இன்னைக்கு எல்லாத்தையும் எடுத்து இதுக்கு இன்னைக்கு நல்ல காலம் பிறந்திருக்குன்னு நினைக்கிறேன். என்னைக்காவது ஒரு நாள் நான் கொஞ்சம் சுறுசுறுப்பாக இருக்கும்போது இந்த மாதிரி செய்ய தோணும். இனி இது எல்லாத்தையும் மடக்கி தனித்தனியாக ஆரி ஒர்க்கு தனியாக, மற்ற ப்ளவுஸ்லாம் தனித்தனியாக எடுத்து என்ன செஞ்சிடணும், வச்சிட வேண்டியதுதான். பயங்கர இருமலுங்க, கிளைமேட் மாறிடுச்சு பற்றியெல்லாம். இருந்து காயட்டும் கொஞ்ச நேரம். இங்க பாருங்க, டேய் சாலை கிழிச்சிடாதடா, சுடிதாரில் உள்ளதுடா. டேய் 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 எப்போ சரி போம்மா, கீழே போம்மா, கீழே போம்மா. சரி கூட்டிகிட்டு போகிறேன், கூட்டிகிட்டு போகிறேன். சரிம்மா சரி, அம்மா போகலை போகலை, அவன் நேரம் கூட்டிகிட்டு தான் போவேன். சரியா? சரி விட்டுட்டு போயிடுவேன்ட்டு. அடுத்ததுமா போம்மா, நம்ம கீழே போம்மா. ஆ உன்னை கண்டு பயந்து இவ்வளோ நேரம் ப்ளவுஸ் எல்லாம் என்ன பண்ணுறான்டா.
என்ன வருத்தம் வாரான்.
டேய் என்னை விடுறா. சரி போ.
ஐயோ, அண்ணி.
டேய் ஸ்ட்ராங்கடா டேய், இந்த மாதிரிலாம் நீ பண்ணக்கூடாது பார்த்துக்கா. ஒன்று அரை கிளாஸில் கொண்டு விட்டுட்டு வந்துடுவேன் ஸ்கூலில் பார்த்துக்கோ. இதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒன்று அரை கிளாஸில் கொண்டு விட்டுருவேன் பார்த்துக்கோ. சரியா? எல்கேஜிலலாம் விட மாட்டேன், அங்கன்வாடி இல்லைம்மா. படுத்துக்கோ சரியா? க்ளீனிங் வேலை நடக்கட்டும் அடுத்தடுத்து. கொஞ்சம் அம்மா உட்கார வரையும்மா, என்னை இருக்க விட மாட்டானே. என்னாச்சு, உட்காந்தாச்சா? சோஃபாவில் அழகாக துணி விரித்து கொடுத்தாச்சு. இதில் அமைதியாக படுக்கணும் சரியா? ம் அம்மா உன் பக்கத்தில் தான் இருக்க போகிறேன். அம்மாவுக்கு இதில் வேலை இருக்குது. சரியாம்மா? என்ன நான் ஒன்றுமே பண்ணலடா, சும்மா தானடா இருக்கேன். உட்காரு. சரி உட்காரு, அமைதியாக உட்காரணும் சரியாம்மா? நீ நல்ல பிள்ளை தானே? ம் என்னடா அப்பவும் பாருங்க, கையா மடியில் வந்தாங்க படுக்கிறான். விடல் இங்கே பாருங்க அண்ணி, இங்கே வாங்க, இங்கே பாருங்க, என் மடியில் ஏறி படுத்திருக்கிறத பாருங்க. வந்து இங்கே வச்சு கொடுத்து இங்கே வந்து படுறாங்க. வா உனக்கு நீ உன் இடத்துல போய் படுப்போ.
என்ன பண்ற நீ? உனக்கு நான் அழகா விரிச்சு கொடுத்துருக்கோம்ல. துணியெல்லாம் போட்டாங்க பாரு, இங்க பாரு, துணியெல்லாம் போட்டு சூப்பரா விரிச்சு கொடுத்துருக்கேன். இங்க பாரு, சூப்பரா. இதுல போய் படு, போ போ, படு படு.
என்ன வருத்தம் வரான்?
என்னடா பண்ண?
ஐயோ பண்ணி
ஐயோ கடவுளே, என்ன அநியாயம்லாம் பண்றான் பாருங்கங்க, என்ன காப்பாத்துங்க.
போச்சு. விட்டல்
விட்டல் பண்ணக்கூடியதை பாருங்கங்க. சரி சரி, இங்க சமத்தா இரு, சரியா? இங்க சமத்தா இருக்கணும் சரியா? என்ன நீ என்னெல்லாம் பண்ற விட்டல்? இங்க பாரு,
பாருங்க படுத்தாச்சு.
என்ன கொண்டையெல்லாம் அவுத்து. ஐயோ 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 விட்டல், நீ அன் அன்பானவன் தான், எனக்கு ரொம்ப தெரியும் பத்துக்கோ. ஆனா நீ வந்து இப்படியெல்லாம் பண்ணக்கூடாது விட்டல். விட்டல் என் கொண்டை எப்பா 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 எப்பா.
ஓ என்ன
ரெண்டு நாள் கழிச்சு மீண்டும் சந்திக்கிறாங்க. கண்மணியோட முகத்துல பாருங்க. கண்மணி என்னம்மா கண்மணி, யார் வந்திருக்காங்க? கண்மணியோட முதுகுல பாருங்க, முடிய பாருங்க. கொஞ்சம் பயம் இருக்கு, அதே சமயம் முடிய சிலிர்த்து வச்சிருக்கிறா. கண்மணி, நம்ம விட்டல் அண்ணே வந்திருக்காங்க. வா கண்மணி வா, கண்மணி வா, கண்மணி ஓடி வாங்க, அண்ணங்கிட்ட பேசுங்க, விட்டல் அண்ணங்கிட்ட பேசுங்க. ப்ரோனோவை கட்டி வச்சிருக்கேன். கண்மணி பாருங்க. கண்மணிமா யார் வந்திருக்காங்க? விட்டல் ரொம்ப சைலண்டாக இருக்கான் பாருங்க. விட்டல் ஆமாம், அவங்க போன உடனே ஊ ஊ வை வா. கண்மணிக்கு முகத்தை பாருங்க. கண்மணி வா, கண்மணி ஓடி வா, வா வா. இப்போ வருவா பாருங்க. கண்மணி வா வா வா, வாங்க உள்ளாடி வாங்க, பேசுங்க ரெண்டு பேரும். கண்மணி குட்டி என்னம்மா, யார் வந்திருக்காங்க? சரி சரி, ஒன்றும் இல்லை, பயப்படக்கூடாது பயப்படக்கூடாதுண்ணா. ம் யாரும்மா? சரி சரி. கண்மணிக்கு முதுகுல பாருங்க, கொஞ்சம் முடிய சிலிர்த்து வச்சிருக்கா. என் ட்ரெஸ் எல்லாம் மாற்றி பார்க்குறாங்க. ஓட்டத்தை பாருங்க. கண்மணி கண்மணி வா, பேசுவா, விட்டல்கிட்ட பேசுவா. என்ன மக்களே? ஐயோ, வாழையா அப்படி சுருக்கி வச்சிருக்கா.
ஒன்றும் பண்ணல, பயந்து தான் போறா. பயந்து பாருங்க.
பாய்.
கண்மணி என்னம்மா? கண்மணி யார் வந்திருக்கா நம்ம வீட்டுக்கு? கண்மணிக்கு தெரிஞ்சது ஒரே சர்க்கஸ். இங்கே வாங்க வாங்க வாங்க, அம்மா கூட வாங்க. அம்மா பக்கத்தில் பார்த்துட்டாங்கடே, ஒரே ரவுண்டு தான். கண்மணிக்கு நல்ல ஆசை, ரெண்டு பேரும் சமாதானம் ஆயிடுவாங்கன்னு நினைக்கிறேன். வா கண்மணி வா, இங்கே வா, மேலே வா கண்மணிமா, வா வா, இங்கே வா இங்கே வா. போயிட்டா, வந்துட்டா. கண்மணி வா, இங்கே வா, மேலே வா, வா வா, இங்கே வா, அம்மா இங்கே இருக்கிறே வா. கண்மணி வா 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 வா, அம்மா இங்கே இருக்கிறேன்டா, இங்கே பாரு இங்கே பாரு, வா வா. இப்போ ப்ரூனோவை பார்த்துட்டு வருவோமா? கண்மணி என்ன மக்களே, நம்ம இப்போ குளிக்க போகிறோம் சரியா? குளிப்போமா? குளிப்போம், கொஞ்சம் வெயிட் பண்ணாமல் வாரேன் சரியா? வெயில் அடிக்கி, அதனால் நம்ம குளிப்பாட்டலாம். இப்போ குளிக்க போவோம் சரியா? வருவேன் அம்மா, இதில் தான் நம்ம குளிக்க போகிறோம். கண்மணி நம்மளும் தான் குளிக்க போகிறோம் சரியா? விட்டல் உள்ளே இருந்து சவுண்டு போடுறோம் பாருங்க. விட்டல் என்னம்மா? கண்மணி வா வா, உள்ள வா. விட்டல் பாய் சொல்லுவோமா? ஓகே my families, நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நாங்கள் இப்போ அவங்க ரெண்டு பேரையும் குளிக்க வைக்க போகிறோம் சரியா? பாய் சொல்லு விட்டல், பாய் பாய்.